ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கான நாமினேஷன் வேற லெவலாக கொடுத்தாங்க. ஓப்பன் நாமினேஷன் கொடுத்து பிக் பாஸ் வந்து பயமாக கலக்கிட்டாரு. ஏன்னா வந்து வரப்போகிற வாரங்கள் வந்து ஓப்பன் நாமினேஷன் கொடுத்தாதான் வந்து என்னன்றது தெரியும். ஸோ உள்ள க்ளோஸ் நாமினேஷன் கொடுக்குறதால யார் யாருக்கு ஓட்டு போடுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஸோ யா எத்தனை ஓட்டு வருதுன்னு தெரியல. ஒரே நபர் மேலே பத்து ஓட்டு, அஞ்சு ஓட்டு, ஆறு ஓட்டு போடுறாங்க. அதனால் வந்து ஒரு வேளை பிக் பாஸ் வந்து ஓப்பன் நாமினேஷன் கொடுத்து ஸோ இப்போ தான் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு பிளான் பண்ணுவாங்க. ஸோ பாரு பிளான் பண்ணுவாங்க, விக்ரம் பிளான் பண்ணுவார், இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு நபர் ஆறு ஆறாக பிளான் இந்த மாதிரி பண்ணுறவங்கள இப்போ ஓப்பன் நாமினேஷன் எல்லாருமே பிளான் பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் அதிகமாக ஓட்டு நீங்களே பார்த்துட்டு ஸோ ஓட்டை பிரித்து போடுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுலேயுமே வந்து ஒரு நபர் தப்பிச்சிருக்காருன்னா வேற லெவல். ஸோ அது என்னென்ன நடந்துச்சு, யார் யார் என்ன ரீசன் சொன்னாங்க, எத்தனை பேர் நாமினேஷன் வந்தாங்க, நம்ம டீட்டெயிலாக பார்க்குற மக்களை. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே நம்ம வீடியோ வந்து ஒரு பத்து பேர் சேரும். அதனால் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஸோ யார் யாரெல்லாம் நாமினேஷன் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா Sandra, Aurora, F J, Kamrudin, அப்புறமா வந்து ஆதிரை, அப்புறமா வந்து திவ்யா, சபரி, சுபிக்ஷா, கனி மற்றும் வந்து பாரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பதினோரு பேர், அமித் ஒன்று, ஓகேங்களா. மொத்தமாக பதினோரு பேர் வந்து நாமினேஷன் வந்திருக்காங்க. ஸோ ஒரு ஒருத்தருக்கு ஒரு ரீசன் சொல்லியிருக்காங்க. இல்லை தப்பிச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா கானா வினோத் இந்த வாரம் தலையாக இருந்தால கானா வினோத் தப்பிச்சிட்டாரு. விக்ரம் மேலேருந்து யாருமே வந்து நாமினேஷனே பண்ணல. ஸோ பாரு வந்து என்ன பண்ணாங்கன்னா, விக்ரம் யாராவது ஒருத்தர் போடுவாங்க, இந்த கேஸ் எல்லாம் நடந்துச்சுல, அந்த கேஸ் மேட்டரில் வந்து விக்ரம் யாராவது பிடிப்பாங்க, நம்ம வந்து கனியை பிடிச்சிடலாம், ஸோ கனியை பிடிச்சி அவங்க டார்கெட் பண்ணிக்கலாம் அப்படி மாதிரி பிளான் பண்ணாங்க. கனியை மற்றும் வந்து ஆரோரா இவங்க ரெண்டு பேரும் நம்ம பிடிக்கலாம். ஸோ எப்படி விக்ரம் வந்து ஓட்டு ஓட்டு வந்து எவ்வளோ ட்ரை பண்ணாங்க. பார்த்தா வந்து விக்ரம் வந்து நாமினேஷன் வரலன்றது நம்ம பார்வால் டைஜஸ்டே பண்ண முடியல. ஸோ ரொம்ப நேரம் சொல்லிட்டு இருந்தாங்க, நீ எப்படி மிஸ் ஆன, நீ எப்படி மிஸ் ஆன, நீ எப்படி மிஸ் ஆன, நான் உனக்கு போட்டே இருக்கணும், வேற யாராவது போட்டுருவோம், ரொம்ப புலம்பிட்டே இருந்தாங்க. ஸோ அப்படி இருந்துமே விக்ரம் மிஸ் ஆகிட்டார். நான் விக்ரம் என்ன சொல்கிறேன், நீங்கள் போட்டால் போடுங்க, போட கட்டி போங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் யாரையும் போட வேணாம்னு சொல்லி அப்படின்னு மாதிரி அவர் ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தார். பட் விக்ரம் எப்படி மிஸ் பண்ணாங்கன்னு தெரில. ஸோ அந்த ஒரு விஷயத்த வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். அதுக்கப்புறமா வந்து நம்ம Sandra அவர்கள் வந்தாங்க. Sandra அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எஃப்ஜே வந்து எஃப்ஜே வந்து ஓட்டு போட்டாங்க, நாமினேஷன் பண்ணாங்க. அவங்க என்ன என்ன ரீசன் கேட்டிங்கன்னா வந்து ஆதிரை இஷ்யூ. ஸோ ஆதிரை இஷ்யூவில் வந்து அவர் வந்து கோர்ட்டில் வந்து கரெக்டான ஒரு ரீசன் சொல்லலை. ஸோ ஒரு நிறைய வேறு மாதிரி பண்ணிட்டாருன்ற மாதிரி வந்து ஆதிரை மேலே ஒரு நாமினேஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து கமருதீன் திவ்யா கிட்ட பேசினது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ரொம்ப கத்தி பேசினார்ல, அந்த விஷயம் எனக்கு பிடிக்கல மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ Sandra வந்து திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா இல்லை வந்து கமருதீனை வந்து டார்கெட் பண்ணுறாங்களான்னு தெரில. ஏன்னா கமருதீன் தான் ஃபஸ்ட்டு வந்து Sandra சொன்னார். அதனால வந்து ஒருவேளை வந்து Sandra வந்து கமருதீனை சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. அதுக்கப்புறம் வந்து பாரு வந்தாங்க. பாரு வந்து கனி மேலே சொன்னாங்க. கனி என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் ஸ்டார்டிங்கில் கேம் சூப்பராக விளையாடி இருந்தீங்க, பட் இப்போ அந்த கேமே காணோம் அப்படின்னாங்க. ஸ்டார்டிங்கில் கனி கேம் விளையாண்டாங்களா அப்படின்னு தெரில, ஓகேங்களா. ஸோ பட் இப்போயும் அதே மாதிரி தான் இருக்காங்க கனி. பட் ஸ்டார்டிங்கில் பாரு கூட சண்டை போட்டிருந்தாங்க. பாருவா வாலண்டியரவே சண்டை போட்டதால கனி சண்டை போட்டாங்கன்னா கனியை சண்டை போட்டிருக்க மாட்டாங்க. அவங்களுடைய ஒரு சாஃப்ட் கார்னர்லேயே முடிச்சுட்டு கேம் வச்சுட்டு போகலான்னு நினச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆரோரா மேலே வந்து நாமினேஷன் பண்ணாங்க. ஆரோராக்கு என்ன சொன்னாங்க, கேஸ் டாஸ்கில் வந்து டிஸ்பிரைஸ் பண்ணி விட்டேன்.
அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நீ ஒரு வாரமாக வந்து இங்கே லாஸ்ட் வீக் ஃபுல்லாக வேலையே செய்யாமலே ஜாலியாக சுற்றிட்டே இருந்த, அதனால் வந்து நான் உன்னை நாமினேட் பண்ணுறேன் நாங்கள். ஸோ எப்படியும் வந்து பாரு வந்து ஆர்வரை வந்து நாமினேஷன் பண்ணுவாங்கன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரிஞ்சது தான். இதில் வந்து கனியை பண்ணிட்டாங்க, விக்ரமை பண்ணுறப்பெல்லாம் கனியை பண்ணிட்டாங்க, இல்லை எஃப்ஜேவை பண்ணுறப்பெல்லாம் கனியை பண்ணிட்டாங்க. தவிர்த்து உங்களெல்லாம் கம்பல்சரி அவங்க மைண்டில் இருக்குது. ஸோ பா பாரு சொல்கிறாங்க, எனக்கு ஓட்டு பத்தலை, இன்னும் எனக்கு கொஞ்சம் ஓட்டு கொடுங்க, நான் வந்து இன்னும் எஃப்ஜே பா விக்ரமெல்லாம் உள்ளே இழுத்துக்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ பாருக்கு எத்தனை ஓட்டு கொடுத்தாலும் பத்து, அத்தனை பேர் மேலே டார்கெட்டு. But okay. அதுக்கப்புறம் விக்ரம் வந்திருக்காரு. விக்ரம் வந்து எஃப்ஜே தான் நாமினேஷன் பண்ணியிருக்காரு. என்ன சொல்கிறேன்னா, நீ ஆதிரை பத்து பத்து விஷயம் எனக்கு தெரியும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொன்னால அது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல, இந்த மாதிரி சொல்ல தேவையில்ல, நீங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸாக இருந்தீங்கன்னா ஓகே, இல்லைன்னு சொல்ல, பட் இந்த விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணாமல் இருந்திருக்கலாம் அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னார். அப்போ பாரு கிட்டன்னு சொல்லியிருந்தாரு. ச பாரு உனக்கு அவ்வளோ தண்டனை கொடுத்துமே வந்து நீ வந்து எங் எங்களையும் மதி மதிக்கலை, ஸோ பிக் பாஸையும் மதிக்கலை, அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாருன்றது தான் நான் உன்னை நாமினேட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, பாரு வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து தண்டனை கொடுத்தா அந்த ஒரு வேலையில சொல்லியிருக்கலாம், பிக் பாஸ் கஷ்டப்பட்டிருப்பார்லாம் சொல்ல தேவையில்ல, ஓகேங்களா. விக்ரம் நல்லா பேசுகிற நபர் தான், அவர் இந்த விஷயத்த சொல்லாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு நான் தோணுச்சு. ஸோ அப்போ சபரி வந்திருக்கார். சபரி என்ன சொன்னால், நீ எமோஷனல் கண்ட்ரோலே கிடையாது, ஸோ உன்னை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது, எப்போ நீ என்ன ஆவனே தெரிலன்றாங்க. ஏன்னா எஃப்ஜே வந்து இப்போ இருக்கிற கொஞ்ச நாளாக கோர்ட்டில் இருந்து அதுக்கு முன்னாடிலேருந்து எல்லாருமே பூச்சி கத்தின்னு எது கத்துறாருன்னு தெரியல, என்ன பண்ணுறாருன்னு தெரியல, திடீர்னு பயங்கர கோபம் வந்துடுறாரு. ஸோ அவர் வந்து யாராவது ஒரு சின்ன விஷயம் சொன்னால் கூட வந்து ரொம்ப ஃபயர் ஆயிடுறாரு. அந்த விஷயத்தில் வந்து நம்ம சபரி அந்த விஜய் பார்த்து பயந்துட்டான்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் கமருதீனுக்கு நாமினேஷன் பண்ணி கமருதீன் அதே ரீசன் சொன்னார், நீ எப்போ வந்து எப்படி ரியாக்ட் ஆகுறேன்னு தெரில, அது எனக்கு ஒன்று பார்த்தால ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. கமருதீனை பார்த்தா வீட்டுக்குள்ளே நிறைய பேர் பயம் இருந்துச்சு. ஸோ இப்போ கம்மியாயிடுச்சு. ஏன்னா வந்து கமருதீன் பயங்கரமான வார்த்தைகள் விட்டுவார். திவ்யாலாம் கமருதீன்கிட்ட போக மாட்டாங்க, ஆதிரை போக மாட்டாங்க, இந்த மாதிரி சில பேர் வந்து கமருதீன்கிட்ட போகவே மாட்டாங்க. அந்தளவுக்கு கமருதீன் வந்து பயங்கர ஃபயரான ஒரு நபர், ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆரோரா வந்தாங்க. ஆரோரா வந்து Sandra நாமினேஷன் பண்ணாங்க. ஸோ சாண்ட்ரா என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ஃபீலிங்கில் இருக்கிறதெல்லாம் ஓகே தாங்க, இல்லைன்னு சொல்லலைங்க, பட் வந்து ப்ரெசன்ட் போனதுலேருந்தே ஃபீலிங்காக இருக்கிறது வந்து இந்த கேமுக்கு வந்து அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக இல்லையோ, ஸோ அவங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாதுன்ற மாதிரி வந்து அவங்கள சொல்லியிருந்தாங்க, ஓகேங்களா. ஸோ அது ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து அமித் அமித்தை சொல்லியிருந்தாங்க. அமித்தோட கேப்டன்சியில் வந்து அந்த இஷ்யூ ஒன்று ஆயிடுச்சு இல்லை திவ்யாவோட மேட்ரு. ஸோ அதனால் வந்து அவர் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஸோ அவர் வந்து திவ்யா விஷயத்தில் வந்து ரொம்ப ஃப்ரீயாக ஓட்ட மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஃபீலிங்கான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. கரெக்டு தான். பட் அமித்துக்கு அது அண்டர்ஸ்டாண்ட் ஆகல, இந்த விஷயம் நம்ம கேட்குறோமா கேட்கக்கூடாதுன்னு தெரில. அதனால் அமித் வந்து மேபி அந்த அட்ரஸ் பண்ணாமல் இருந்திருப்பார் நான் நினைக்கிறேன். வந்து இவர் அமித் வந்திருக்காரு. அமித் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து ஆதிரையை தான் நாமினேஷன் பண்ணார். ஆதிரை என்ன சொல்கிறார், ஃபிசிக்கல் டாஸ்க்லாம் நல்லா பயங்கரமாக கேம் விளையாடுறாங்க, ஆனால் நார்மல் டாஸ்க்கில் வந்து அவங்க வந்து கேமே விளையாட மாட்டாங்க, அவங்க வந்து புரிஞ்சிக்கவே மாட்டுறாங்க, ஸோ வேறு மாதிரி ரியாக்ட் ஆகிறாங்க மாதிரி வந்து நாமினேஷன் பண்ணியிருந்தார். ஸோ ஆதிரை வந்து ஓகே தான், டாஸ்க் கொடுத்தா விளையாடுறாங்க, மற்றபடி அந்த ஆதிரை எங்கே இருக்காங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் திவ்யாவை சொல்லியிருக்காரு. திவ்யா வந்து தேவையில்லாம நிறைய இடத்துல சண்டை போடுறாங்க, ஸோ எதுக்கு சண்டை போடுறாங்கன்னே தெரியல, ரொம்ப கத்திட்டே இருக்காங்கன்றாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து திவ்யாவுக்கு வந்து எல்லாருமே சொல்கிறது தான். ஸோ திவ்யா வந்து ஒரு சின்ன விஷயத்தை வந்து ரொம்ப பெருசாக ஊதி பயங்கர பெருசாக்குறாங்க. பட் வந்து அவங்க வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு இந்த அளவுக்கு பேசுனாங்கன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும்ன்றதை நான் நினைக்கிறேன். ஸோ அது சொன்னது கரெக்டான விஷயம் தான். அதுக்கப்புறம் ஆதிரை வந்திருக்காங்க. ஆதிரை வந்து Sandra நாமினேஷன் பண்ணுறாங்க. சா Sandra வந்து தேவையில்லாமல் அந்த விஷயங்களை வந்து ரொம்ப திங்க் பண்ணிவிட்டு அவங்களோட கேமை ரொம்ப ஸ்பாயில் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ ஓரளவுக்கு நல்லா இரு நல்லா கேம் விளையாட நல்லாயிருக்கும். ஸோ மேபி அவங்களால இங்கே இருக்க முடியலையோ அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ரீசன் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் அந்த ரீசன் தான் சொல்லி வந்து Sandra அடிச்சிருக்காங்க. Sandra கிட்டத்தட்ட ஆறு ஏழு ஓட்டு விழுந்திருக்கு. ஸோ அதில் வந்து ஒரு அஞ்சு ஓட்டு நாலு ஓட்டு கிட்ட வந்து அவங்களால வந்து இங்கே இருக்க முடியல, அந்த ஒரு கண்டிஷனில் இருக்காங்க மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து அமித்தை சொல்லியிருக்காங்க. அமித்துக்கு வந்து இங்கே இருக்கிற கிரிட்டிசைசம் எல்லாம் வந்து அவரால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஸோ இங்கே இப்படி தான் இருக்கும், கேம்னா இதுதான், பட் அவரால் அக்செப்ட் பண்ணிக்காமல் இருக்காரு, அதனால் வந்து அவருக்கு வந்து இங்கே இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா திவ்யா வந்திருக்காங்க. திவ்யா வந்து நம்ம அமித்தை சொல்லியிருக்காங்க. அமித் வந்து லாஸ்ட் வீக் தலையாக இருந்தார், தலையாக இருந்துட்டு ஸோ சில விஷயங்கள்லாம் அட்ரஸ் பண்ணாமல் விட்டுட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா வந்து அவங்க வந்து திவ்யா மே இஷ்யூ ஆயிடுச்சுல, திவ்யா கமருதீன் விஷயம்லாம் ஆயிடுச்சுல, கொஞ்சம் அக்செப்ட் பண்ணி அட்ரஸ் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். ப்ளஸ் வந்து இவருக்கு எதனா ஒரு பிரச்சனை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணால் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி இருக்காரு. அக்செப்ட் பண்ணலையா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரில. ஸோ அக்செப்டன்ஸ் அவர்கிட்ட எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்மளுக்கு தெரியல. ஓரளவு திவ்யாவுக்கு அந்த வேலிடான பாயிண்டாக இருக்கலாம். பட் திவ்யா வந்து இப்போல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வேலிடாக பேசுகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஓகே, போக போக டெவலப் ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கமருதீன் வந்துருக்கு. கமருதீன் வந்து Sandra தான் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு ஃபீலிங்ஸ் எல்லாம் புரியுது, பட் வந்து நீங்கள் அதே ஒரே விஷயத்த சொல்லிகிட்டே இருக்கீங்க, அழுதுகிட்டே இருக்கீங்க, இதெல்லாம் பார்க்கும்போது வந்து நம்மளுக்கு வந்து உங்களுக்கு இந்த வீட்டுக்குள்ளே இருக்க விருப்பம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ உண்மைதான், ஒரே விஷயத்த வந்து சும்மா அழுதுகிட்டே இருக்காங்க, எல்லாம் ஓரமாக உட்காந்துடுறாங்க, யாராவது கேட்டால் வந்து சண்டை போடுறாங்க, இதுதான் பண்ணுறாங்க தவிர Sandra வந்து என்ன பண்ணணும்னு தெரியாமலே இருக்காங்க அப்படின்றதான் வந்து வேலையிடான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இந்த கேமுக்கு வந்து அவங்க வந்து இருக்க தகுதி இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா. அதுக்கப்புறம் எஃப்ஜே சொல்லியிருக்காரு. எஃப்ஜே வந்து மற்றவங்களுக்கு ஒன்று மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா வந்து இவர் வந்து பேசுகிறார், பட் இவருக்கு சொல்லும் போது இவர் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது இருக்கலாம். ஸோ எஃப்ஜே வந்து நிறைய இடத்துல பயமாக துள்ளிட்டு இருக்காரு, சொல் பேச்சே வந்து டோட்டலாக கேட்குற மாதிரி தெரில. அதுக்கப்புறம் கனி வந்தாங்க. கனி வந்து Sandra க்கு இவங்களுக்கு பிடிச்ச நபர் வெளியே போனதால் வந்து இவங்க அதையே நினச்சிட்டே இருக்காங்க அப்படின்றாங்க. நிறைய பேர் சொல்கிறது இவர் பிரஜன் வெளில போனதால இவங்க கேம் சரியாக விளையாடல, இங்கே பிரஜனே நினச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. உண்மைதான் அது. பிரஜன் வெளியில் போயிட்டாரு, நீங்கள் ஏர்ன் பண்ணி கொடுங்க, பிக் பாஸ் உங்களை அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ உங்கள் பசங்க வந்து உங்களை பார்த்து மாறணுன்ட்டு அப்படின்லாம் வந்து சொல்லியுமே Sandra வால் அது இது பண்ண முடியல. அது ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து கமருதீன் சொன்னாங்க. கமருதீன் வந்து இவர் யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் எல்லாம் பயங்கர வேறு மாதிரி இருக்குது, பே பேட் வேர்ட்ஸாக இருக்குது, இவர்கிட்ட வந்து பேசுறது பயமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான். பட் கமருதீன் சேஞ்ச் ஆகிட்டாரு. பட் ஆனாலுமே வந்து அந்த ஒரு ரீசன் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம வினோத் அவர்கள் வந்து வினோத்தை வந்து Sandra தான் சொல்லியிருக்காரு.